சிவாய். எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் 76வது சோமவார வழிபாடு. இந்த வழிபாட்டிலே சீர்காழியிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த 69 பதியங்களும் தொடர் விண்ணப்பமாக விண்ணப்பம் செய்து அருளை பெற்று வருகின்றோம். இந்த அற்புதமான ஒரு நாளிலே நேற்றைய தினம் சந்தான குறவர்கள் என்று சொல்லக்கூடிய சமயாச்சாரியார்கள் நால்வரிலே மெய்கண்டாருடைய குரு பூஜையானது மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த ஐப்பசி சுவாதி நட்சத்திரத்திலே மெய்கண்டாருடைய அந்த முக்தி தினமாக கொண்டாடப்படுகிறது. மெய்கண்டாருடைய அவதாரமானது இந்த உயிர்கள் எல்லாம் அறியாமையாகிய இருளிலே மூழ்கி இந்த மாயையான உலகத்திலே உழன்று பிறவி தொடர்ந்து அவர்களை பந்தப்படுத்தி வருகின்ற காரணத்தினாலே இந்த உயிர்களை ஈடேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த தென்னாட்டிலே இருக்கக்கூடிய திருமுனைப்பாடி என்று சொல்லக்கூடிய நாட்டிலே திரு பெண்ணாகடம் என்ற ஊரிலே அவதாரம் செய்தார் என்பது நாம் எல்லாம் அறிந்தது. இந்த மெய்கண்டார் மிக அற்புதமான ஒரு சிவஞான போதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை செய்து அந்த நூலுக்கு அவரே அதற்கான ஒளிப்புரையெல்லாம் வைத்து நமக்கு ஒரு அருட்கொடையாக கொடுத்திருக்கிறார். இந்த சிவஞான போதம் மிக எளிமையான முறையிலே 12 சூத்திரங்களை கொண்டு அமைந்த ஒரு அற்புதமான நூல். இந்த குரு பூஜை நாளிலே நாமெல்லாம் அத்தனை சூத்திரங்களையும் விரிவாக சிந்திப்பதற்கு நேரம் காலம் இல்லாத போது அவர் அருளி செய்த அந்த 12 சூத்திரங்களையாவது தொடர்ந்து இந்த நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இப்பொழுது சந்தான புலவர்களுடைய துதியை பாடி 12 சூத்திரங்களையும் நாம் விண்ணப்பம் செய்து அதன் பிறகு இந்த சீர்காழி பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம்.